அனைவருக்கும் இனிய ஆடி கிருத்திகை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய ஆடி கிருத்திகை. ஏன் ஞாயிற்றுக்கிழமையோடு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து வீட்டில் இருப்பீங்க. நிறைய ஒர்க்கிங் விமன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வந்து நேரம் வந்து ஒத்து வராது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால எல்லாருக்குமே விடுமுறை நாள் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நன் முருகப்பெருமானுக்கு நல்லபடியாக வந்து எல்லா நைவேத்தியங்களும் செஞ்சு நமக்கு என்ன தெரியுமோ நமக்கு என்ன முடியுமோ அதை வந்து சந்தோஷமாக முழு மனதோடு செஞ்சு நம்ம வந்து இறைவனுக்கு வந்து இன்னைக்கு படைச்சிட்டு நம்மளும் வந்து அதை சாப்பிடலாம். ஸோ இன்னைக்கு வந்து குரத்தி மணாளன் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சிறுதானியத்தில் வந்து நெய்வேத்தியம் வந்து இந்த இதில் நிறையா பண்ணியிருக்கேன். ஸோ அது என்னங்கிறத நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையில் எந்திரிச்சோடனே வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு தேவையான பொருட்களை ஊற வைக்கிறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் ஊற வச்சாச்சு. இது வந்து பச்சரிசி உளுந்து, பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் வந்து உளுந்து வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்பம், அதாவது கந்தர் அப்பம் செய்யறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திணை அரிசி வந்து நான் வந்து களைஞ்சி அதையும் வந்து காய வச்சுட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா திணை அரிசியில் வந்து லட்டும் அதுக்கப்புறம் மாவிளக்கும் வந்து போடலாம் திணை மாவுல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு சாமி ரூம்லாம் நேற்றே வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து இன்னைக்கு புது சாரீ தான் வந்து கட்டியிருந்தேன். வாயில் புடவை. எனக்கு ரொம்ப இந்த புடவை பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து கோவிலுக்கு வந்து போயிருந்தேன் ஆடி முதல் வெள்ளி. அது என்ன கோவிலுங்கிறது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அங்கே வந்து வளையல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த வளையல் இந்த சாரிக்கு பர்ஃபெக்டாக பொருந்தின மாதிரி எனக்கு தோணுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்ணாடி வளையல் போட்டாலே அது ஒரு ஆனந்தம் தான். அதுக்கப்புறம் வந்து மங்களகரமாக எல்லாம் கிளம்பி நம்ம வந்து ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் வந்து நான் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி முதல்ல நெய்வேத்தியங்கள்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு. கடலை மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா திருப்பாகம், திருப்பம் தரக்கூடிய அந்த திருப்பாகம் நெய்வேத்தியம் திருச்செந்தூர் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அது வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை நான் வீட்டில் செஞ்சுருக்கேன். இது வந்து ரெண்டாவது முறை செய்கிறேன். இன்னைக்கு லீவுங்கிறனால எல்லா வேலையும் நல்லா பொறுமையாகவே செய்ய முடிஞ்சுது. அதனால தான் வந்து ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய ஆடிக்கிருத்திகை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடலை மாவு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெறும் வாணலியில வந்து நம்ம வந்து நல்லா வறுத்து வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட வந்து காய்ச்சின பால் இருக்கு பார்த்தீங்களா, ஆறுன பாலை வந்து பார்த்தீங்கன்னா அதே கப்பில் ரெண்டு டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு தான் எடுத்தேன். ரொம்ப வந்து குழ குழன்னு ஆயிடக்கூடாது அப்படிங்கிறனால நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா வந்து கரைச்சிக்கிட்டேன். நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி ஆயிரும். அதை வந்து நம்ம வந்து வாணலியில் வச்சு நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கிட்டே இருந்து கலக்கிக்கிட்டே விடணும். அப்படி விடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து களி மாதிரி வந்து அந்த பதத்துக்கு வந்துடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெல்லம் வந்து பாயாசத்துக்கெல்லாம் போடணும் அப்படின்னால சர்க்கரை வந்து இதில் சேர்த்துருந்தேன். சர்க்கரை போட்டோன்னா இலகி வரும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அல்வா பதத்துக்கு நல்லா வந்துடும். கேசரி மாதிரி நல்லா பார்க்கவே ஒரு இதாக இருந்துச்சு. நெய்லாம் ஊற்றினோடனே நெய்யும் சேர்த்தோன்னே ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. இப்போ யோகி வந்து இது என்னமான்னு கேட்டுட்டு இருந்தா, இது வந்து திருப்பாகம்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தை வந்து மாத்திட்டேன். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நெய்வேத்தியம். முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திருப்பாகத்தை நான் வந்து செஞ்சேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து களைஞ்சி வச்சு நான் காய வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து பாத்தீங்கன்னா திணை மாவு. இந்த திணை மாவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மிக்சியில வந்து போட்டு கொர கொரப்பா அரைச்சிக்கணும். இதை அரைக்கும் போது ஏலக்காய், முந்திரி இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்தே நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தேனும் திணை மாவும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப குரத்திக்கு வந்து உரியது, குரத்தி மக்களுக்கு உரியது. அது வந்து பாத்தீங்கன்னா குரத்தி மக்களுடைய குலதெய்வமான முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான உணவு. அதனால வந்து பாத்தீங்கன்னா திணை மாவும் தேனும் இன்னைக்குதான் நான் முத முதல்ல செய்யறேன் முருகப்பெருமானுக்கு. செஞ்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா தேன் வந்து பத்தலை அப்படின்னா நம்ம வந்து வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை வந்து வாணலியில வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும், அடி பிடிக்காம. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பிடிச்சா உதிரணும், உதிர்ந்த மாவா நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து அப்படியே வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் லட்டு மாதிரி பிடிக்கணும்னா தேனோ இல்லை வெல்லமோ சேர்த்து நீங்க வந்து லட்டு வந்து மாதிரி பிடிச்சிக்கலாம். நான் வந்து லட்டு கொஞ்சம் பிடிச்சிட்டு அந்த திணை மாவுலேயே வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வந்து போட்டிருந்தேன். எப்பவுமே முருகப்பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு தீபம் ஏற்றுவேன், இல்லைன்னா வெற்றிலை தீபம் ஏற்றுவேன், இல்லைன்னா ஒரு விளக்குல ஆறு திரி போட்டு ஏற்றுவேன். இந்த முறை முத முறையா வந்து பாத்தீங்கன்னா திணை மாவுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து தீபம் வந்து ஏற்றிருந்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப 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 நாள் ஆசை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு உரியதா பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சேன். காலையில இருந்து விரதம் இருக்கிறோம், ஆனா பசியே எடுக்கவே இல்லை. இடையில ஒரு பசி வந்துச்சு, ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுவே மாயமா மறைஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம காலையிலேயே வந்து அரைக்கிறதுக்கெல்லாம் கரண்ட் வந்து இல்லாம இருந்துச்சு ஏழரை மணி வரைக்குமே. என்ன முருகா வந்தோடனே சோதிக்கிறியா, ஆரம்பத்திலேயே சோதிக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டு வேண்டிக்கிட்டு இருந்தேன். கரண்ட்டும் வந்துருச்சு. காக்காவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு பார்த்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பச்சரிசி உளுந்து. இந்த உளுந்து வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து அப்பம், கந்தர் அப்பம் செய்யறதுக்காக இந்த பச்சரிசி வந்து ஒரு ஒரு டம்ளர் எடுத்தேன். அதுல வந்து ஒரு மூணு ஸ்பூன் உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே வந்து ஏலக்காய், தேங்காய், அதுலேயே வெல்லம் எல்லாமே வந்து போட்டு நம்ம அரைச்சி இப்போ அரைச்சோம்னா தண்ணி ஊத்தாம அரைச்சோம்னாலே நமக்கு அந்த வெல்லம் இந்த தேங்காய் எல்லாம் சேர்ந்து அரையும் போது நமக்கு அதுவே வந்து பாத்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். நல்லாவே சூப்பராகவே இருந்துச்சு. அப்பம் வந்து ரொம்ப சாஃப்டா வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து மாவு வந்து நம்ம கன்சிஸ்டன்சி வந்து இருக்கணும், தோசை மாவு மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் பத்தலைன்னா கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இது கரெக்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா குதிரைவாலி பாயாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரைவாலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊற வச்சிருந்தேன் ஒரு ஒரு மணி நேரம். அது வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு அப்புறமா வந்து பாசிப்பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் வந்து பாத்தீங்கன்னா வறுத்து வந்து எடுத்துட்டு அந்த அரிசி கொஞ்சம் அதாவது குதிரைவாலி அரிசி வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு வரும்போது இந்த பாசி பருப்பையும் சேர்த்து அது கூட வந்து வெல்லம், எப்போ நம்ம பாயாசம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி வெல்லம் சேர்த்துட்டு அப்புறமா வந்து தாளிப்புக்கு வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து நம்ம நெய்யில வதக்கி நம்ம வந்து போட்டுக்கலாம். அப்புறம் உளுந்த வடை வந்து செய்யறதுக்கு உளுந்த வடை மாதிரி செய்யல, நான் போண்டா மாதிரி சின்ன சின்னதாக வந்து உருட்டி போட்டிருந்தேன். மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறனால கரெக்டா இன்னைக்கு உச்சிகால பூஜை பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. காலையில ஐந்தரை மணிக்கு எந்திரிச்சு வேலையெல்லாம் ஆரம்பிச்சது. கரெக்டா பதினொன்னே முக்காலுக்கு தான் வந்து முடிச்சேன். பன்னெண்டு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம் வந்து பண்ணியாச்சு. முருகப்பெருமானுக்கு உச்சிகால பூஜையில ரொம்ப ரொம்ப எனக்கு திருப்தியா இருந்தது. டைம் கூட இன்னைக்கு முருகப்பெருமான் கொடுத்த டைம்ல தான் எங்களால பண்ண முடிஞ்சது. ஏன்னா நம்மளா வந்து ஒரு டிசைட் பண்ணியிருந்தோம், ஆனா அது மாதிரி நடக்கல. அவர் வந்து உச்சிக்கால பூஜையில தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பூஜையை வந்து ஏத்துக்கிட்டாரு. அப்புறம் நிலைவாசல்ல பூக்கள் இதெல்லாமே வச்சுட்டு விநாயகருக்கெல்லாம் வந்து வச்சுட்டு நல்லபடியா குலதெய்வத்துக்கு வச்சுட்டு நல்லா வந்து வேண்டிக்கிட்டேன். இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் பண்ணதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என் கையாலேயே பண்ணும்போது நம்ம என்னதான் கடையில வாங்கினாலும் நம்ம கையாலே நம்ம பண்ணும்போது அது முருகப்பெருமானோட அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே நல்லா வரணும். ஏன்னா நம்ம சர்க்கரை உப்பு எதுவுமே பார்க்க முடியாது விரதம்னாலே. நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னொன்னே இன்னொரு பயம் என்னன்னா, எங்க வீட்டுக்கார்ட்ட நான் ரெண்டு நாள் முன்னாடி சொல்லி வச்சுட்டேன், ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆடி கிருத்திகை வருது, நம்ம வந்து இந்த வாரம் வந்து நான்வெஜ் எதுவும் எடுக்க வேணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து அவங்களுமே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைனாலே நான்வெஜ் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி இருக்கும். அந்த மாதிரி விசேஷ நாட்கள் வரும்போது வீட்டில் இருக்க ஆண்கள் வந்து நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூஜை வந்து பாதி வந்து சக்சஸ் ஆன மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்யற நெய்வேத்தியங்கள், நம்ம பண்ற பூஜைகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருப்தியா நமக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நிலைவாசல்ல வந்து தீபம்லாம் ஏத்தியாச்சு. இதை ஏன் நான் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல வந்து நம்ம பூஜை பண்ண முடியலன்னு சில பெண்கள் வந்து வருத்தப்படுறீங்க, இந்த மாதிரி நம்மளால பண்ண முடியல அப்படின்னா அது உங்க மேல தவறு கிடையாது. நீங்க வந்து இப்ப உங்க வீட்டுல இருக்க எல்லாருமே ஒத்துழைச்சா மட்டும்தான் அது வந்து செய்ய முடியும். அதனால நீங்க வந்து அந்த குற்ற உணர்ச்சிக்கு வந்து ஆளாக வேணாம். நான் இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் வந்துடக்கூடாதுன்னா என் வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் கேட்டுட்டேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே, இந்த மாதிரி நான் செய்யலாம்னு இருக்கேன், செய்யலாமா அப்படின்னு. இல்லைன்னா நான் என்ன பண்ணிருப்பேன் அப்படின்னா, ஒரு சின்னதா ஒரு பாயாசம் வச்சு ஒரு வடை செஞ்சு காலையிலேயே வந்து பூஜை பண்ணிட்டு பூஜை ரூமை சாத்திட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுமோ பண்ணிருப்பேன். நீங்க வேணா சாப்பிட்டுக்கோங்க, நான் வேணான்னு இருப்பேன். ஸோ நான் சாப்பிடலன்னா நீ சாப்பிட நாங்க மட்டும் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி அவங்களும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போறதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் நமக்கு இது மூலமாவும் சொல்லி தருது. ஸோ அதையும் வந்து பாத்தீங்கன்னா இதை பாக்குற ஆண்களோ பெண்களோ யாரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து உங்க வீட்டுல ஒருத்தவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னா நீங்க ஒரு விஷயம் ஆசைப்படும் போது அவங்க செய்யும் போது அவங்களுக்காக சில விஷயங்கள் நீங்களும் வந்து விட்டு கொடுத்தீங்கன்னா அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதனாலதான் இதை சொல்ல வந்தேன். என் கணவர் வந்து இதை ஒத்துக்கலை அப்படின்னா இவ்வளவு சிறப்பா வந்து நான் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணியிருக்க முடியாது. அந்த ஒரு ஓகே நீ பண்ணு அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தையிலே நான் இவ்வளவு சந்தோஷமா இவ்வளவு வேலைகள் இவ்வளவு நைவேத்தியங்கள் பண்ணும் போதுமே, நேற்று தான் போய் எல்லாமே வாங்கிட்டே வந்தேன். அவ்வளோ செய்யும் போதுமே எனக்கு வந்து அது சுமையாவே தெரியல, ரொம்ப சந்தோஷமா செஞ்சேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என் கணவர்ட்டையும் போய் நான் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா thanks சொல்றது வந்து நம்ம சொல்லணும், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சொல்லணும், அதே மாதிரி சாரி கேட்கறதும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி மனசுல தோணுச்சு சொன்னேன். எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம், ஆராதனை இது எல்லாமே பண்றதுக்கு நான் வந்து இன்னைக்கு அபிஷேக பொருட்கள்லாம் எடுத்து வச்சு நல்லபடியா வந்து முருகனுக்கு வந்து அபிஷேகம் வந்து பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா முருகப்பெருமான் எங்க வீட்டுல இருக்காரு அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்தேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன அபிஷேகம் பண்ணேன் அப்படின்னா தேனு, சந்தனம், திருமஞ்சனம், மஞ்சள், விபூதி அபிஷேகம், பன்னீரால அபிஷேகம் இது எல்லாமே வந்து பண்ணேன். வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கும் மலேசியா முருகனுக்கும் வேலுக்கும் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து நல்லபடியா வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. இந்த ஆடி கிருத்திகையில என் வீட்டுல இருக்கிற எல்லா முருகன் படமும் எடுத்து முன்னாடி வச்சுட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா சாமி வந்து கும்பிட்டேன். தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது அப்படிங்கிறனால நான் வந்து எதுவுமே வந்து பண்ணல. நான் வந்து சும்மா வந்து நெய்வேத்தியம் மட்டும் வச்சு நீர் விழாவி வந்து சாப்பிட்டோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் பக்கத்துல வந்து ரெண்டு குத்து விளக்கெல்லாம் ஏற்றி விநாயகர் பெருமானுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் சின்னதாக ஒரு விநாயகர் பெருமானுக்கும் அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தையும் மனசுல வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமொழி இருக்கும், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணுக்கு மிஞ் சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த திணை மாவு விளக்குல வந்து சுக்கு வந்து ரெண்டு பிஞ்சு வந்து போட்டு அதுல வந்து நான் வந்து விளக்கேத்தினேன். அதுக்கப்புறம் கோமாதாவும் வந்துட்டாங்க. கரெக்டா வருவாங்கன்னு இன்னைக்கு காலைல நினைச்சேன், எனக்கு கண்டிப்பா வருவாங்கன்னு. அதே மாதிரி வந்தாங்க. அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம்லாம் வச்சாச்சு. பச்சரிசி தேன் கலந்து நான் வந்து பாத்தீங்கன்னா வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி சுக்கு வந்து கொஞ்சமா வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து போட்டு நெய் ஊற்றி இந்த வந்து விளக்கேத்தினேன். முத முத வந்து இந்த திணை மாவுல வந்து விளக்கேத்துறேன்ப்பா, நல்லபடியா ஏத்துக்கோங்க. எங்க வீட்டுல வந்து எப்பவுமே நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கணும், ஆயுள் அதிகரிக்கணும், நல்லபடியா வந்து உழைச்சி நாங்க வந்து நேர்மையான வழியில வந்து பணம் சம்பாதிச்சு உனக்கும் நிறைய வந்து நாங்க வந்து செய்யணும், அதே மாதிரி எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் வந்து காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வேண்டியிருந்தேன். ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பா இருக்கும். அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருந்து. நீங்க உங்க வீட்டுல ஆடி கிருத்திகைக்கு என்னெல்லாம் ஸ்பெஷலா வந்து பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லுங்க. நான் பண்ண விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லிட்டேன். திருப்பாகம், அதுக்கப்புறம் வந்து குதிறாவாலி பாயசம், அதுக்கப்புறம் திணை மாவு விளக்கு, திணை மாவுல வந்து லட்டு, அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம். அதாவது சித்திரை அன்னங்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிறனால லெமன் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெதுவடை, அப்புறம் கந்தர் அப்பம், இது எல்லாமே செஞ்சிருந்தேன். இது எல்லாமே செய்யும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா முருகப்பெருமானுடைய அருளோட எந்த ஒரு சோர்வும் இல்லாம நல்லபடியா வந்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பம் தரக்கூடிய அந்த திருப்பாகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் போன தடவை விட இந்த தடவை நல்லாவே வந்திருந்துச்சு.
ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக பூஜை ரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஜெகஜோதியாக முருகப்பெருமானுடைய ஆசையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உணர்ந்தேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான்கிட்ட இருந்து நான் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் விழுந்து கும்பிட்டு முருகனையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னப்பா உனக்கு திருப்தியா இருந்துச்சா அப்படின்னு மனசுல கேட்கும் போதே சிவப்பு கலர்ல இருக்க பூ வந்து கீழே ரோஜா பூ வந்து விழுந்துச்சு. எனக்கு அதுவே வந்து சந்தோஷமா இருந்துச்சு. இதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி நல்லபடியா சூடம் சாம்பிராணி எல்லாமே காமிச்சிட்டு நெய்வேத்தியம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இப்போ வச்சாச்சு. இந்த ஆடி கிருத்திகை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லபடியாக வந்து தொடங்கிருச்சு. நல்லபடியாக வந்து நிறைவும் அடையும். இன்னைக்கு வந்து மாலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இரவு வந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கு. நீங்கள் மாலையில வந்து உங்களால் வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ண முடியல, ஆனால் நான் வந்து அசைவம் சாப்பிடலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு சின்ன கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றிட்டு நீங்கள் வாங்க, அதுவே வந்து போதும். அப்படி கோவிலில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து அன்னதானம் போடுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களால் வந்து யாருக்காவது சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னா நீங்கள் வந்து அமௌண்ட் கூட கொடுத்துட்டு வரலாம். உங்களால் வீட்டில் சமைச்சு வந்து யாருக்காவது கொடுக்க முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி கிருத்திகையில் என்னுடைய பூஜை வந்து இப்படி தான் வந்து நல்லபடியாக வந்து தொடங்குச்சு, நல்லபடியாக நிறைவும் அடைஞ்சிருச்சு. இதை வந்து உங்ககிட்ட சொல்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பூஜை வீடியோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத comment ல வந்து சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க என்ன முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு வந்து ஸ்பெஷலா வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணுனீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முருகப்பெருமானுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, மருதமலை ஆண்டவருக்கு அரோகரா, பழனி ஆண்டவருக்கு அரோகரா, பாதாள செம்பு முருகனுக்கு அரோகரா, குழந்தை வேலப்பருக்கு அரோகரா, வெற்றி வேலப்பருக்கு அரோகரா, வடபழனி ஆண்டவருக்கு அரோகரா, மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா, சென்னிமலை முருகனுக்கு அரோகரா. சென்னிமலை முருகனை நான் இன்னும் பார்த்ததும் இல்லை, கனவுல வந்து எனக்கு சொன்னவர். கண்டிப்பாக வந்து அவரை போய் பார்க்கணும், சீக்கிரம் கூப்பிடுவாருன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like, share, comment and subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் கண் கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.